ஏனென்றால் இது சிதம்பரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, அதுவும் நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் அவருடைய தலைமையிலே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இதை போய் நான் மிஸ் பண்ணுவேனா? இதை போய் எப்படி நான் முடியாது என்று சொல்ல முடியும்? ஆகவே அன்புடன் தோழமையை ஏற்று நட்புடன் வருகை தந்திருக்கின்றேன். இது எனக்கு இரண்டாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டம். இதற்கு முன் ஒன்று நடந்திருக்கின்றது. இதற்கு முன் ஒரு கூட்டம் நடந்திருக்கின்றது. நான் சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டேன். அப்பொழுது எல்லாம் என்னிடம் சொன்னார்கள், போயும் போய் சிதம்பரத்துல நிக்கிறீங்க, வன்னியர் சமுதாயம் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டார்கள். நான் உடனே தைலாபுரம் தோட்டத்துக்கு போனேன். அப்பாவியா போனேன். போய் அங்க டாக்டர் ஐயாவை பார்த்து, ஐயா நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், நீ வன்னியர் சமுதாயத்தில் எனக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று சொல்லுகின்றார்கள், நீங்கள் வந்து சொன்னாதான் எனக்கு அவர்கள் ஓட்டு போடுவார்கள். பெரும்பான்மையான சமுதாயம் சிதம்பரம் தொகுதியிலே வன்னியர் சமுதாயம் இருக்கின்றது. அது குறிப்பா குமராட்சி பகுதியில ஒரு ஓட்டு எனக்கு உழுவாது. ஆனால் அன்பு தம்பி ஸ்ரீதர வாண்டையார் எனக்கு ரொம்ப பிடித்தவர். அவர் தேர்தலிலே போட்டியிடுகின்றார். இந்த நூத்தி பதினஞ்சு சதவீதம் இல்ல, நூத்தி பதினஞ்சு இன்னொரு பதினஞ்சு சதவீதம் சேர்த்து நூத்தி முப்பது சதவீதம் பம்பரமாக சுழன்று அவருக்கு வாக்குகளை சேகரித்து கொடுத்து அவரை வெற்றி பெற செய்து சட்டமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய உயர்ந்த மனிதர், எவ்வளவு பெரிய அன்பு பாசத்துடன் எனக்காக அன்னைக்கு தேர்தலிலே களம் இறங்கி எனக்கு வாக்குகளை சேகரித்து கொடுத்தார். எந்த குமராட்சி பகுதியில எனக்கு வாக்குகள் கிடைக்காது என்று சொன்னார்களோ அந்த குமராட்சி பகுதியிலே எதிர்கட்சி வேட்பாளர் விட எனக்கு ஆயிரம் ஓட்டு கூடுதலாக கிடைத்தது.